ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூரியன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். அப்படியே மாலையில் இப்போ மணி என்னென்னா அஞ்சு நாற்பத்தி அஞ்சு அஞ்சு நாற்பத்தஞ்சுக்கு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இந்த சூரியனை பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குது, அழகாக இருக்குது பார்க்கையில். வீடியோவை விட நேராக பார்க்கையில் அவ்வளவு சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே மறையுது சூரியன், அவ்வளவு நல்லா இருக்குது பாருங்கள். அப்படியே மறைஞ்சிக்கிட்டு இருக்குது, அழகாக மறைஞ்சிக்கிட்டு இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்க்கறதுக்கே ரொம்ப ரம்மியமான ஒரு காட்சியாக இருக்குது பாருங்கள். அந்த சூரியன் எவ்வளவு சிவப்பு கலரில் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், அவ்வளவு நல்லா இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குன்னு நீங்களும் கமெண்ட்டில் சொல்லுங்கள் மறந்துடாமல். ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்படி பார்க்குறதுக்கே ரம்மியமாக இருக்குது. வீடியோவில் கூட அவ்வளோவா நல்லா தெரியல பாருங்கள். ஆனால் அங்கே அவ்வளோ சூப்பராக அப்படியே உள்ள அப்படியே மறையுது பாருங்கள். சூரியன் சூப்பராக மறையுது பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் அமுக்குங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.